ரொம்ப நாளாக மிஸ்ஸிங்கில் இருந்த ஒரு ஆளை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த நிலைமையில தான் அந்த நபரோட இறந்த உடல் அவங்களுக்கு கிடைக்குது. யார் இந்த நபர்? இந்த கேஸில் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை போலீஸ் தேடி கண்டுபிடிக்கிறப்போ கியூகோ போலீஸுக்கு ரொம்ப நாளாவே தொடர் கொலைகளில் சம்பந்தப்பட்டு வந்தது ஒரு பெண்ணுன்றதும் தெரிய வருகிறது. யார் இவங்க? இத்தனை நாளாக ஏன் அவ்வளவு பேரை கொலை பண்ணினாங்க? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா கொலைகளையும் பண்ணியது மியூகோ சுமிடா என்பதை போலீஸ் கண்டுபிடிச்சி யார் இந்த மியூகோ சுமிடா என்பதை தேடி பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிறந்த இந்த பெண் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்தி கொண்டதோட அவங்களோட இளமை பருவத்தில் ஒரு சொந்தமாக ஒரு பார் ஒன்றையும் வச்சு நடத்திட்டு வராங்க. பின்னாடி ஜப்பான்ல அமகசாகி மாவட்டத்தில் பாலியல் தொழிலாளிகளை வச்சு வேலை செய்துட்டு வராங்க. இருபத்தி மூன்று வயசாக இருக்கிறப்போ மியாக்கோ முதல் திருமணம் செய்கிறாங்க. அது வெறும் இரண்டு வருடங்களுக்கு மட்டும் நீடிக்குது. வருடங்கள் நகர்ந்து போகுது. மியூகோ ரொம்பவே பணக்கார நபர் போல திடீரென்று நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தொழில் சரியா போகல, புது தொழில் ஒன்னையும் அவங்க ஸ்டார்ட் பண்ணின மாதிரி தெரியல. அப்படி இருக்க திடீரென்று இவ்வளவு பணம் எப்படி வந்திருக்கும்? மியூகோவோட நண்பர்கள் வட்டாரத்துக்குள்ளேயே பலருக்கும் இந்த சந்தேகம் வந்திருக்கு. ஒரு வாட்டி ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் டாலர்கள் பணத்தை செலவு பண்ணி டைமண்ட் நெக்லஸ் ஒன்று வாங்கினப்போ மியூகோவோட சொந்தக்காரங்களுக்கும் மியூகோவுக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வருகின்றது என்ற சந்தேகம் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கு. ஏன்னா அப்போ ஜப்பானோட பொருளாதாரம் கொஞ்சம் மோசமா இருந்திருக்கு. கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களே காசுக்கு கஷ்டப்படுறப்போ வயசான நபர்கள் தொழில் சரியா போகாத ஒருத்தர்கிட்ட பணம் எப்படி வந்துகிட்டே இருக்கும்? அதுதான் மியூகோவை சுத்தி இருந்தவர்களுக்கு சந்தேகத்தை அதிகப்படுத்த ஒரு காரணமாகவும் இருந்ததாம். பின்னாடி தான் உண்மை என்னன்னு ஒவ்வொன்னா தெரிய வருகுது. மியூகோ போட்ட மாஸ்டர் பிளான் அவங்க குடும்பத்துல இருந்து தான் முதல்ல ஆரம்பிக்குது. மியோகோ கணவர்கிட்ட அவரோட இன்சூரன்ஸ் பணம் அதிகமாகவே இருந்திருக்கு. ஆனா அவர் இறந்தா மட்டும்தான் அந்த பணம் மியூகோவுக்கு வந்து சேரும். கணவனை தான் கொல்ல முடியாது, காரணம் போலீஸ்ல மாட்டிக்குவோன்னு மியூகோவுக்கு நல்லாவே தெரியும். தன்னோட மகன் யுட்டாரோ சுமிடா கிட்ட ரொம்ப நாளாகவே பேசி பேசி அவனை பிரைன் போஸ் பண்றாங்க. ஒரு நாள், அதாவது இரண்டாயிரத்தி ஐந்தில் மியூகோவோட கணவர் ஒகினா நகரத்துக்கு சுற்றுலா போனப்போ விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. ஆனா சில மாதங்களின் பின்னாடி இந்த விபத்து திட்டமிட்டு செய்யப்பட்டதென்றும் அதை பண்ணியது மியூகோவோட மகன் என்பதும் தெரிய வருகிறது. இது தெரிய வரப்போ மியூகோவோட மகனும் மிஸ்ஸிங் ஆகியிருக்கான். இதற்கு பின்னாடி இருந்த மாஸ்டர் பிரெயின் மியூகோவோடது தான். இந்த சம்பவத்துக்கு பின்னாடி மியூகோ இந்த ஐடியாவை தன்னோட மற்ற விக்டிம்ஸோட குடும்பத்துக்கும் அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறா. அதாவது முதல்ல அதிக இன்சூரன்ஸ் பணம் இருக்கிற ஒருத்தரை கண்டுபிடிப்பாங்க. பின்னாடி அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரோட மியோகோ ரொம்பவே க்ளோஸ் ஆவதும் அவங்க கூட எமோஷனல் பாண்டிங் ஒன்று உருவாக்கி கொள்வாங்க. அதாவது எந்த லெவலுக்குன்னா மியூகோ சொன்னா அந்த நபர் மறக்காம என்ன வேணாலும் பண்ற அளவுக்கு இருந்திருக்கு. பின்னாடி அந்த நபரை பிரெயின் வாஷ் பண்ணி மனிப்புலேட் பண்ணி இந்த இன்சூரன்ஸ் பணம் தனக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணி விடுவாங்க. ஆனா யாருக்குமே இதுக்கு பின்னாடி மியூகோ இருக்கிறத காட்டிக்கொள்ளவே மாட்டாங்களாம். இதனால தான் ஏழு கொலைகள் நடக்கிற வரைக்கும் யாராலும் இவங்களை கண்டுபிடிக்க முடியாமலே போயிருக்கு. இவங்களோட முதல் பிளான் சக்சஸ் ஆனதுக்கு பின்னாடி தனக்கு தெரிந்த பலர் அதிக இன்சூரன்ஸ் பணத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணி இருப்பதும் தெரிய வருகிறது. கவமூரா ட்ரெயின்ல வேலை பார்த்துட்டு வரப்போ முதல் பாட்டி மியூகோவை சந்திக்க நேரிடுது. அப்போ இருந்து கமமூரா மியூகோவோட ரொம்பவே நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறார். இந்த பழக்கம் காதலன்னு சொல்ல முடியாட்டியும் மியூகோக்காக என்ன வேணாலும் அந்த நபர் செய்யற அளவுக்கு அந்த நபர்களை பிரைன் வாஷ் பண்றது தான் மியூகோ கிட்ட இருந்த ஒரு திறமையாகவும் பார்க்கப்பட்டது. மியூகோ சொல்றத ஒண்ணு விடாம பண்ணி வந்த கவமூரா முதல் அவர் செய்த வேலையை விடுறாங்க. பின்னாடி அவரோட சேவிங்ஸ்ல இருந்த அறுபதாயிரம் டாலர்களை பணத்தை மியூகோ கிட்ட கொடுக்கின்றார். அது மட்டும் இல்லாம அவரோட மனைவியையும் மியூகோவோட பேச்சை கேட்டு விவாகரத்து பண்ணதா சொல்லப்படுகிறது. கமமூரா மூலம் ஓய் குடும்பத்துக்குள்ள நுழைஞ்ச மியூகோ சில நாட்கள்லேயே அந்த குடும்பத்தோட ரொம்பவே க்ளோஸ் ஆகிக்கொள்றாங்க. அந்த குடும்பத்துல இருந்தவங்க நான்கு பேர். அந்த குடும்பத்துல கமமூரா, ஜூமி, ஜூமியோட தங்கை கே என்ற இந்த மூன்று பேரையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த மியூகோ அவங்கள மேனிப்புலேட் பண்ணி ஹசுகோ ஓய மியூகோ கொலை பண்ண தூண்டுறாங்க. கடைசியா மியூகோவோட ஐடியா படியே கசுகோ ஓயி கொல்லப்படுறாங்க. ஆனா இந்த கொலையில மியூகோ நேரடியா சம்மந்தப்படலை. பின்னாடி இறந்த கசுக்கோவோட உடலை ஒரு அயன் பேரல் ஒன்றில் வைத்து துர்நாற்றம் வெளியே வராமல் இருக்க அதனை சுற்றி சிமெண்டால கவர் பண்ணி கொள்றாங்க. பின்னாடி அதை கொண்டு போய் ஒரு குடோன்ல மறைச்சி வைக்கிறாங்க. அன்னைக்கு சாயந்தரமே வாக்கிங் போன கசுக்கோ வீட்டுக்கு வரலன்னு சொல்லி போலீஸில் ஒரு மிஸ்ஸிங் கேஸ் ஒன்னையும் பதிவு பண்ணுறாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் பத்தாம் தேதி போலீஸுக்கு ஒரு கால் வருகுது. அதில் பேசின ஒருத்தர் ஒரு வீட்டில் மூன்று இறந்த பிணங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக இன்ஃபார்ம் பண்றார். அந்த வீடு ஹிசாக்கி ஹசிமோட்டோ என்ற நபருக்கு சொந்தமாக இருந்திருக்கு. அங்க புதைக்கப்பட்டிருந்த மூன்று பிணங்களும் ஒன்று ஹிசாக்கி கசிமோட்டோ, மற்றது அவரோட அம்மா, மற்றது அவரோட தம்பி. ஏன் இவங்க கொல்லப்பட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மியாக்கோ அவங்களோட தங்கியோட இரண்டு பேருமே ஹிசாக்கி ஹசிமோட்டோவோட வீட்டுக்கு வாடகைக்கு தங்கி இருக்காங்க. ஆரம்பத்துல மியூகோ அவங்களோட தந்தைக்கு ஹசிமோட்டோவை திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டிருக்கா. காரணம், ஹசிமோட்டோ ரொம்பவே வசதியான நபர், அதிக பணத்துக்கு இன்சூரன்ஸ் வைத்திருந்த நபர்கள்ல ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல கசிமோட்டோவோட அம்மா காணாம போறாங்க. ஆனா அவங்கள கொண்டது ஆனா அவங்கள கொண்டது மியாக்கோ என்று தெரிய வருகிறது. காரணம், கசிமோட்டோவுக்கு தன்னோட தங்கையை திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஹசிமோட்டோவோட அம்மா விரும்பல. சோ அவங்கள கொன்னா தான் தன்னோட பிளான் சக்சஸ் ஆகும் என்று மியாக்கோ நினைச்சிருக்காங்க. அந்த பிளான் போலவே இரண்டாயிரத்தி ஒன்றுல மியாக்கோவோட தங்கை கசிமோட்டோவை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஐந்தில் கசிமோட்டோ மற்றும் மியாக்கோ சுற்றுலா போயிருந்தப்போ ஹசிமோட்டோ விபத்து ஒண்ணுல இறந்து போயிருக்கார். அதாவது மியாக்கோவோட கணவர் முன்னாடி எப்படி இறந்தாரோ அதே போல ஹசிமோட்டோவும் இறந்து போகின்றார். அந்த சமயம் கசிமோட்டோவோட தம்பி இரண்டாயிரத்தி ஏழு வரை மியாக்கோ தங்கை திருமணமான பின்னாடி இவங்களோட கான்டாக்ட்ல இல்லாம வேறு இடத்துல தான் இருந்து வந்திருக்கார். ஹசிமோட்டோ இறந்த பின்னாடி அவரோட இன்சூரன்ஸ் பணம் மற்றும் கசிமோட்டோவோட சொத்துக்கள் எல்லாம் மியாக்கோவோட தங்கைக்கு சேருது.
ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஹசிமோட்டோவோட தம்பி திடீரென்று மறுபடியும் நடுவில் வந்ததுனால இன்சூரன்ஸ் பணம் மற்றும் சொத்துக்களில் பங்கு போட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனால இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஹசிமோட்டோவோட தம்பியும் கொல்லப்படுகின்றார். மியோகோவோட அடுத்த விக்டிமா இருந்தது ஜொஹாஷி மற்றும் கடவாக்கி குடும்பம் என்று சொல்லப்பட்டது. முன்னாடி போலவே இந்த குடும்பத்துக்குள்ள நுழைந்த மியோகோ குடும்பத்தில் இருந்த நிம்மதியை கெடுத்து அவங்களோட சொந்தக்காரங்களையே எதிரியாக பார்க்க வச்சு அவங்க கையால அவங்க குடும்பத்துல இன்சூரன்ஸ் பண்ணி இருக்கிற நபரை கொலை பண்ண வைக்கிறாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஜொகாஷி குடும்பத்துல மூன்று குழந்தைக்கு தாய் ஒருத்தரை அவங்க பிள்ளைகளை வச்சு கொலை பண்ண வைக்கிறாங்க. இந்த குற்ற உணர்ச்சியில ஒருத்தர் தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. கடைசியா இரண்டு பேர் மாத்திரம் மிஞ்சி இருக்காங்க. அவங்கள மியாக்கோ தன்னோட குழந்தைகளா தத்தெடுத்துக் கொள்றாங்க. மியோகோ சுனிடாவோட அடுத்த விக்டிமா இருந்த குடும்பம் டனிமோட்டோவோடது. மியாக்கோவுக்கும் டனிமோட்டோவுக்கும் பழக்கம் சட்டவிரோதமான ஒரு பண பரிமாற்றத்துல ஏற்பட்டிருக்கு. மியாக்கோ இதுல டனிமோட்டோவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் டனிமோட்டோவோட குடும்பத்துக்குள்ள மியாக்கோ உள்ள வராங்க. இவ்வளவு பேர் தொடர்ச்சியா காணாமல் போறது பற்றி போலீஸுக்கு கிடைச்ச கம்ப்ளைண்ட்களை விசாரிக்க போனப்பதான் மியாக்கோ சுனிடா காணாமல் போன எல்லா நபர்களோட வாழ்க்கையிலும் குறுகிய காலத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க என்பதும் தெரிய வருகிறது. ஆற்றில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்த ஆயில் பரல்ல அடைக்கப்பட்ட ஒரு பிணம் மூலமாகத்தான் மியூகோவோட கேஸ் ரொம்பவே தீவிரமா இன்வெஸ்டிகேஷன் பண்ணப்பட ஆரம்பிக்கப்படுகிறது. கடைசியா மியூகோவோட குற்றங்கள் ஒவ்வொன்றா தெரிய வர ஆரம்பிக்கப்படுகிறது. மியூகோ சுமிடாவால கொல்லப்பட்டவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மியூகோவோட அம்மா, அக்டோபர் இரண்டாயிரத்தி ஐந்துல மியோகோவோட கணவர், இரண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி மிச்சு அன்டோ என்ற ஒரு நபரோட உடல் ஆற்றில், இரண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் பதினாலு அன்னைக்கு மெரிகோ நகஷிமா உடல் ஆற்றில் ஆயில் பரல்ல அடைக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் பதினாலு டகாஷி டனிமோட்டோவோட உடல் ஆற்றில் ஆயில் பரல்ல கண்டுபிடிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் முப்பது ஜிரோ கஷிமோட்டோவோட உடல் ஆயில் பரல்ல அடைக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஹசுகோ ஓயியோட உடல் ஆயில் பரல்ல அடைக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்படுகிறது. மியூகோ சுனிடாவோட குற்றங்கள் எக்ஸ்போஸ் ஆகினதும் போலீஸ் அவங்கள கைது பண்றாங்க. ஆனா அறுபத்தி நாலு வயதா இருந்தப்போ ஜெயில வச்சு மியூகோ தற்கொலை பண்ணி இறந்து போனதா போலீஸ் அறிவிக்குது. இதுல போலீஸுக்கும் சரி ஜப்பான் மக்களுக்கும் சரி இருந்த ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விடயம் என்னன்னா, ஒருத்தர் பல குடும்பங்களை பிரெயின் வாஷ் பண்ணி எப்படி தன்னோட சொந்தக்காரர்களாலேயே கொலை பண்ண வைக்க முடியும் என்பதுதான். மியூகோ இறந்த பின்னாடி இந்த கேஸ் க்ளோஸ் செய்யப்பட்டதா ஜப்பான் கோர்ட் அறிவிக்குது.